நெக்ஸ்ட் பேரா. அவன் இட்ட கட்டளையின்படி வான் அளாவி நெருப்பு வளர்ந்தது. நீராடினன், ஈரத்துணியுடன் அண்ணனை வணங்கினன். நல்ல குறிப்புகள் அதுதான். கண்ணனை பார்த்து கை தொழுதான். அது கண்டு தர்மன் அழுதான், பீமன் குமுறினான். பாண்டவர் படை கதறி பதறி கலங்கியது. வாக்கு தவறியவர்கள், இது அர்ஜுனன் சொல்றான், வாக்கு தவறியவர்கள் உலகில் வாழ்வது பாவம், அதனால் விரைந்து தீயில் விழப்போகிறேன், எவரும் வருந்த வேண்டா என்று கூடி குமுறுவாரை கும்பிட்டான். தீயை வலம் வரலாயினன். பிரதர்ஷனம் பண்றான். முதல்ல டிராமா மாதிரி சொல்லுவார். ஐயோ என்ற அலறல். திடுக்கிட்டான். திரும்பி நோக்கினான். தாரை தாரையாக கண்ணீர் ஒழுக ஓடி வந்து கண்ணன் காண்டீபனை கட்டி தழுவி கட்டி தழுவி கதறினன். கிட்ட வந்து ஓடி வந்தான். தனஞ்சயா, நேற்று மகனை இழந்த சுபத்ரை இன்று மணாளனை இழக்கப் போகிறாள். அவளுக்கும் என் யார சொல்றா என் மகள் பொண்ணு மாதிரிங்க சொல்றா, அவளுக்கும் என் மகளுக்கும் எப்படியடா ஆறுதல் சொல்ல போகிறேன்? சொன்னால் நீ கேட்க மாட்டாய். அதான் அம்மா அண்ணா பண்ண தம் பொண்ணு சொல்றா போல.
வேகத்துக்கு அதனால தான்.
பிரதிஜை தான் உனக்கு பெரிது. உன் போலும் வீரர்களை இனி உலகில் பார்க்க முடியாதே. தேரில் ஏறு, காண்டீபத்தை எடு, கனை தொடு, நாணியை காதளவில் இழு. மைத்துனா பா, கம்பீரமா உன் வீர கோலத்தை கடைசியாக ஒரு தரம் என் கண்கள் காண காட்டு, அதன் பின் தீக்குழி என்று கதறுகிறார் கண்ணபிரான். ஆதி மாதவன் அலறல் விஜயன் மனத்தில் இரக்கத்தை விளைவித்தது. மலர்முக நகை புரியும் மாமா, அழுகையை நீர் என்றும் அறியாதவர், எனக்காகவா அழுகிறீர்? முதலில் உமது கருத்தை நிறைவேற்றுகிறேன், அதன் பின் என் பிரதிஜை நிறைவேறும் என்று சொல்லிக்கொண்டு தேரில் ஏறினான். அது தேவைதான். இதுலதான் கரெக்டா சொல்றாரு. ஏன்னா ஒரு இடத்துல சொல்லி பாத்துங்க, அவன் கூடாரம் போட்டிருந்தா கூடாரத்திலேருந்து விட்டானா, கூடாரத்துல எப்போ அழிச்சிருப்பான் அர்ஜுனன் இருந்தா, பாதாள அறையில இருந்தான்.
இல்லை இல்லை, இப்போ அவங்க நின்ன இடத்துல இருந்தே விடக்கூடாது, தேரில் ஏறி தான் விடணுமான்னு கேட்குறேன்.
ஆமாம்மா, சண்டையில் அப்படித்தான். அது மட்டும் இல்லாமல் ஹைட்டில் இருக்கணும், அப்பதான் சண்டை போட முடியும். இவன் வந்து ஒரு பாதாள அறையில அடைச்சி வச்சிருந்தாங்க. இவன் எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் வரக்கூடாதுன்னு.
இவன் வெளியில வரணும்ல சார்,
ஆ
வரலாம்,
இவன் வெளியில வரணும்ல.
ஆமாம், அதான் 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 கதை பண்ணுறாரு.
வருவான். அவன் வந்து நிற்கலாம் சக்கராயத்தை நிற்கிறான்.
சாதாரண கதையில் ஒளிஞ்சிட்டு இருந்தான் கூடாரத்துலன்னு போனான். கூடாரத்தில் அங்கே எப்படி இருக்கும் ஃபைட்டிங்கிறவன், கூடாரம் இல்லை, ஒரு அண்டர்வன் கிரவுண்டில் அவனை அடைச்சி வச்சிருந்தாங்க. அதுக்கு சிரமப்பட்டா கூட அங்கே வரக்கூடாதுன்னு விட்டு.
ஆமா,
என்ன
தேரில் ஏறினான்.
கண்ணன் எண்ணப்படி காண்டிபத்தை எடுத்தான், கனை தொடுத்தான், வில்லை வளைத்து வீராவேசம் காட்டினான். உரும் ரும் உம் என்று உரும் ரும் உம் என்று விண் அதிர்ந்தது. அதிர்ச்சிக்கு காரணம் ஆரம்பத்தில் தெரியவில்லை. என்ன அதிசயம்! பளிச்சென்று வானத்தில் வெளிச்சம் எழுந்தது, இருள் அழிந்தது, பட்டப்பகலாய் பிரகாசித்தது பரிதி மண்டலம். கனவா நனவா நாம் காண்பது என்று யாவரும் அதிசயித்தனர். அர்ஜுன மரணம் காண ஆவலித்திருந்த கூட்டம் அது கண்டு அஞ்சியது. எங்கும் கலகலப்பு எழுந்தது. விஜயா, இன்னும் சூரியன் அஸ்தமிக்கவில்லை, தெரிகிறதா? ஒளிந்திருந்த ஜெயத்ரதன் நீ தீயில் விழுவதை கண்டு களிக்க வீராப்புடன் யானை மேல் அதோ விளங்குகிறான் பார், வீழ்த்து அவன் தலையை என்று கோர ஆவேசம் காட்டி கொக்கரித்தான் கோபாலன். இல்ல இல்ல கோபாலராயன்.
அவனோட தலை வேற வேற வேற.
உடனே பானு மரவிசை கோபாலராயன், பானு மறைச்ச கோபாலராயன் தான், யார் வேற. உடனே காண்டீபன் விட்ட கணை கமா ஜெயத்ரதன் தலையை அறுத்தது. உருண்டு விண்ணில் அத்தலை எங்கேயோ ஜபம் செய்து கொண்டு இருந்த விருத்தக்ஷத்திரன் மடியில் விழுந்தது. ஓ அப்பா, விருத்தக்ஷத்திரன் மடியில் விழுந்தது. அவன் திடுக்கிட்டு எழுந்தான். தடம் புரண்டு நிலத்தில் விழுந்தது தலை. அப்போதே அவன் தலையும் வெடித்தது. என்ன செய்தி இது? என் மகன் தலையை நிலத்தில் உருள விடுபவன் எவனோ அவன் தலை வெடிக்கட்டும் என்று ஜெபம் செய்து கொண்டிருந்தான் பிதா. அவ்வினைக்கு இவ்வினை என்று எங்க எடுத்துக்காத விவகாரம் நீலகண்டம். அவ்வினைக்கு இவ்வினை என்று கமா, அதான் சொல்றாரு. உய்வினை நாடாது இருப்பது மூலம் ஒன்றோ. அதே சொல்லிட்டு இருக்க. இப்ப வரவினைக்கு நீ என்ன பண்ற, அதை மாத்திக்க வேணாமா? நீ சொல்ற சரிதான், பழைய வினையெல்லாம் இப்ப கஷ்டப்படுறேன், தீமை வர வினைக்கு இப்ப நீ செஞ்சுன்றீங்க, அதுக்கு என்ன பண்ணணும்? அப்புறம் ஆண்டவனா தொகுதியான இந்த வினை வர ஆகாமியம், அதான் ஆகாமியம் வராது. மாண்டு இருவரும் மண்ணாயினர். இதுவரை வரலாற்றை எவரும் அறிந்துடர். உயர்ந்த மேலோர் மற்றொரு செய்தியையும் உணர்ந்திருந்தனர். இதனால ஒரு பொய்ட்டிக்கா வருது. இதுக்கு என்ன இதுன்னு தெரியல, எதாவது வருதா வரலாறுன்னு பார்க்கணும். துரியன், துரியோதன தமிழ சொல்றது துரியன். துரியன் சதி உணர்ந்த கண்ணன் மாபெரும் பருதியை மறைக்க நினைத்தான். அதை உணர்ந்தான் ஆதித்தன். கண்ணா, என்னை நீ சிறையிட்டால் உன் மனைவியை, மகனை, மருமகளை, மகனை பிரம்மா மருமகளை, இது நல்ல ஒரு பொயட்டிக், சிறையிடுவன் நான் என்று சீறினான். நெக்ஸ்ட் பேரா. தர்ம சங்கடமான சூழ்நிலைதான். வருவது வருக, மயிலுக்கு மிஞ்சிய கருப்பில்லை, எஸ்டிமேஷன் மார்க், மச்சானுக்கு மிஞ்சிய உறவில்லை, அர்ஜுன மச்சான் தானே என்று நினைத்த மாதவன் எடுத்து சக்கரத்தை ஏவினான். விண்ணில் விரைந்த அது கமா மாபெரும் சூரிய மண்டலத்தை மறைத்தது. ஆத்திரம் கொண்ட ஆதித்தன், ஆதித்தன் ஆவதுனால ஆதித்தன் அது எதுக்கு மோனைக்கு யூஸ் பண்ணுவார். மேற்சொன்ன திருமகட்கும் கலைமகட்கும் மருமகள் பிரம்மதேவர்க்கும் மகனுக்கும் முன்னால சொன்ன 3 பேர் உரிய தாமரை மாளிகைகளை மூடி தாழிட்டான். அதான் அந்த பொய்ட்டிக்கு. சூரியன் வந்து காய்ச்சனா தாமரை மூடி நூடும் சூரியனா, அப்புறம் வெளியும் அது தாமரை மூடினாலே இவ 3 பேரும் தாமரை இருக்குவா தானே, பிரம்மரம் தாமரை, அதனால மூடிட்டார்.
தாமரை. ஓ.
தாமரை மாளிகைகளை மூடி தாழிட்டான். இவ 3 பேருக்கும் தானே, லட்சுமி, சரஸ்வதி, பிரம்மா 3 பேருக்கும் இருப்பிடம் தாமரை.
இது புது செய்தியா இது? இதுல இது புது செய்தியா இது?
ஆமா, இது ஒரு ஏதாவது அந்த இதுல ஒரு குறிப்புங்கிறாரு இவர்.
இப்படி பொய்ட்டிக் குறிப்போ இல்லை ஒரு இமேஜினேஷனோ தெரியல, தாயிட்டான்.
பட் இது புதுசா இருக்கு.
நெக்ஸ்ட் பேரா. சூரியனுக்கு விடுதலை கிடைத்தது. சக்கரத்தை ரிலீஸ் ஆன உடனே வெளிப்பட்ட அவன், அதாவது இது சொல்லியிருக்க அப்புறம் பாவலர்கள் இந்த வரலாற்றை பாடியிருக்கா அப்படின்னு, விடுதலை கிடைத்தது. வெளிப்பட்ட அவன் மாளிகையான கமலங்களை மலரச் செய்தான் என்று பாவலர்கள் ஏதோ காவியத்தில் வருதுன்னு நினைக்கிறேன். இவ்வரலாற்றை பாடி உளர். சூரியன் மறைஞ்சா தாமரை மலர்ந்து மூடிடணும். சரி விட்டு சரி விட்டு தாமரையில் இருக்கிற தாமரை மூடி இருந்தா அவளும் சரி இடுறா உள்ளதானே இருக்காவா. தாமரையில் இருக்கிறவாள தாமரை மூடின்றதுன்னா
மேல
ஆமா,
உள்ள இருக்கிற 3 பேரும் அவளுக்கு சிறை தானே அது.
அதானா.
அது அப்புறம் இது வெளியில திறந்து விட்டுறார்.
சூரியன் வந்த உடனே உங்களுக்கு சேர வந்தாச்சு.
அகில உலகிற்கும் ஆக்கம் அளிக்க 10 அவதாரம் செய்த பக்தவத்சலர் அருளே உருவானவர் என்பதை கைமாறு கருதாத அவர் கார்மேக திருமேனியே காட்டுகின்றது. அதாவது மழை வந்து எந்த கைமாறும் இல்லாம, அதனாலதான் மழையோட இதுல இருக்கார் அவரும்.
ஆமா
அவர் மழை மேனி, அதான் பச்சை புயல்னு வர வார்த்தைக்கு இது எக்ஸ்பிளனேஷன்.
ஆமா.
திருமேனியே காட்டுகின்றது. அந்த கொட்டேஷன் எழுதிட்டார். எழுதுங்க. பட்டப்பகல் இது போல இதுக்கு தான் இத்தனை நேரம் சொன்னது. வட்ட திகிரியில் இரவாக பக்தர்க்கு இரதத்தை கடவிய பச்சை புயல். இப்படி கொட்டேஷன் எழுதிட்டு அதோட கண்டினியூ பண்ற சென்டென்ஸ். ஆன திருமால் கமா உம்மை என்றும் ஊன்றி உணர்பவர். இவரோட மகிமை. ஆனா பச்சை மெச்சத்தகு பொருளுக்கு ஏன் இவரை மெச்சதாருங்கிறதுக்கு சொல்றார். அடுத்த பேரால இருந்து முருகனோட பத்தி. அண்டத்தும் கமா பிண்டத்தும் உனது அருளாடல் பல பல. பிண்டத்துள் மும்மலம் காமக்ரோதங்கள் ஆகிய களங்கங்கள். அண்டத்தில் அவைகள் களங்கங்கள் களங்கம். அண்டத்தில் அவைகள் அசுர பெருக்கமாகி ஆர்ப்பரிக்கும். இதை வந்து இதெல்லாம் கூட ஒத்துருக்கா இந்த கால சயின்ஸ். அவன் என்ன சொல்றா, ஒரு ஜென்ரேஷன்ல ஒரு இருக்கிற அந்த குரூயல்ட்டி அந்த ஈவில் இதெல்லாம் சேர்ந்து ஒருத்தன் வருவான். ஹிட்லர் அப்படிதான் வந்தான். அந்த ஜெர்மன் பீப்புள்கிட்ட இருந்து அவ்வளவு இது அவங்க போய் ஒத்தனா வந்தான். ஒரு முசோலினி வந்தான்னா அவன் இவாளோட ஒரு கூட்டுருவம் தான் சொல்றான். அந்த அசுரங்கள் கூட்டை சேர்ந்து உருவமா வரும். அதே மாதிரி இந்த இதெல்லாம் மம்மலங்கள் திரிபுரம் அப்படித்தானே வருது. மும்மலங்கள் சேர்ந்து திரிபுரங்களா வருது. அதே தான் இந்த காலத்தில் அதையும் சொல்றேன். 1008 அண்டங்களை அடக்கி 108 யுகம் வரை சூரனும் சிங்கனும் தாருகனும் அவுணருடன் உலகத்தை படாத பாடு படுத்தினர். பட்டுப்படாதவன் யாரும். அது கண்டு சொரூப நிலையில் இருந்து அது அருவ நிலை உதயமாய் நீ முருகா அந்த அப்பா அதை பார்த்துட்டு நீ சொரூபத்தை உருவம் எடுத்திருந்த. கண்ணுக்கு ஒரு முகங்களாரும் அதுக்கு வந்து அதுக்கு முதல்ல ஜோதி வடிவா இருந்த அருவமா இருந்தது. எல்லாம் சொல்ற இதுதான். இது நல்லா அழகமா சொல்றார். ஜோதி சொரூப நிலையில் இருந்து உதயமாயினீர். உத்தமர்களை வாழ்த்தியவர்கள் உத்தமர்களை தாழ்த்தியவர்கள் வாழ்வதில்லை வைய அதை அறிவுறுத்த தூது போக்கினீர். அவன் எப்படி பாரதத்துல கிருஷ்ணர் தூதர் பண்ணுவா, இவர் வீரவாகு அனுப்பிச்சார் இல்லையா, அதை சொல்றார்.
தூது போக்கினீர், இணங்காத அவுணர்களை எதிர்த்தீர், அழித்தீர். அண்டத்தில் ஆர்ப்பரித்த அகங்கார கண்டனம் இது. புறம் தூய்மையானால் போதுமா? அகமும் கொஞ்சம் இல்லையோ, வெளியில எல்லா அசுரர்கள்லாம் பண்ணிட்டாரு, அப்புறம் உள்ள இருக்கிற அசுரர் இருக்காரு, ஏற்கனவே சொல்றேன் கலியுகத்துல உள்ளதானே இருக்கா, போதுமா? அகம் தூய்மையாக வேண்டாமா? பிண்டத்தில் இருக்கும் உயிர்கள் முருகா குமரா குஹா என்று கூவி முறையிட்டால், ஜெபித்தால், தியானித்தால், அரிய உபதேச வழியால் குருவாய் வருவார், உபதேசம் பண்ணுவார். இதெல்லாம் போக்க அங்க வந்து வீரம் எடுத்துட்டு எல்லாரும் வகுத்துவாரு. ஆன்மாக்கள் கஷ்டப்படுத்த குருவாய் வந்து அருள்வாய் குகன் உபதேசம் பண்ணி அதை அடக்குவார். என்ன வழியால் ஆணவத்தை அடக்கி மாயையை மடக்கி கண்மத்தை எரித்து ஆன்மாக்களை காப்பாற்றும் உம்மை காப்புக்கடவுளான திருமால் மகிழ்ந்து பாராட்டி போற்றுகிறார்.
வழியால்
அப்பச்சை புயல் மெச்சத்தகு பரம்பொருளே பொருளே. சற்கர்ம உயிர்களை, நல்ல கர்மம் செய்ய சற்கர்ம உயிர்களை என்றும் காக்கும் கமா அடியே அது காக்கும் அது போல், அங்கதான் கமா காக்கும் அது போல் அடியேனையும் ஆட்கொண்டு அருளும், இல்லை அடியேனை ஆட்கொண்டு அருளும் நாள் என்றேயோ என்று அலறியபடி அப்படிதான் முடிப்பார். விண்ணப்பித்தபடி இந்த பாட்டு. இது குறிப்பு, நான் என்னோட குறிப்பு சொல்லியிருக்கேன். அருணகிரி இந்த பாட்டோட முக்கிய தெரியுமோ இருக்கும், அவர் எடுத்து கொடுத்த பாட்டுனா இது. அதோட முக்கியம் சொல்லிட்டு இதுல ஒரு விசேஷ கருத்து இருக்கு. ரசபதி நேரம் சொல்லியிருக்காரு எழுதலை, அதை ஞாபகம் வச்சிருந்து நான் சில கருத்தை சேர்த்து சொல்லியிருக்கேன். பாடு எம்மை என்றான் குமார வரதன், குமாரபரன் எம்மை என்றான் குமாரபரன். பாடி பழக்கம் இல்லையே என்று பதை பதைத்தார் முனிவர். டபுள் கொட்டேஷன்ல முத்தை தரு டேஷ் டேஷ் பூரா லைன் எழுத வேண்டியதில்லை முடிவுல என ஓதும் முக்கட் பரமன் கொட்டேஷன் என்று அடி எழுத்து கொடுத்தார் ஆறுமுக பரன் செமிகோலன். ஆமா, முக்கட் பரமர்க்கு சொல்றது இல்ல இல்ல பரமருக்கு அதுவெல்லாம் ஏன்னா ஓது அப்படின்னு ஓதுன்னு சொல்றாரு.
என ஓது ஓது வரைக்கும் வந்தாரு
அது மாதிரி நீ பாடுன்னு விட்டார். அந்த ஓதுங்கிறது அப்ப யோட வாக்கு அதுவெல்லாம் இது. அப்புறம் என்ன அதை சொல்லியிருக்கேன். அதை என்ன இதுன்னு ஆறுமுகப்பரன் செமிகோலன்.
ஆறுமுகப்பரன்.
அதன் பின் ஞானவாணி நாவில் நடனமிட பாடி தொடர்ந்து பாட்டை முடித்தார் நம் பாவாணர் என்று வரலாறு கூறுவர் பலர் உளர். இது என்ற ஒரு பிலீஃப் பேர் சொல்றாங்க. நெக்ஸ்ட் பேரா இவ்வரலாறு மெய்யாமேல் இது உண்மையா இருந்ததுன்னா கொட்டேஷன்ல முத்தை தரு டேஷ் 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 குருபரா என்பது வரை சிவவாசகம், சிவனோட வாக்கு அது புறாவும். இது மாற்றி விட்டாரு அவர். என ஓதுங்கிறத என ஓதும் முக்கட் பரமன் தன்னோட வார்த்தை சொல்றார். என ஓதும் முக்கட் பரமன் கொட்டேஷன் என ஓதும் முக்கட் பரமன் என்பது வரை முருகன் திருவாசகம். பின்னைய பகுதிகள் அருணை முனிவர் சிந்தனை செய்திகள். இச்செய்தியின்படி மூவர் முதலிகள் திருவாக்கு. மூவர் முதலிகள் ஞானசம்பந்த சோழர் ஃபர்ஸ்ட் முதலிகள், முன்னால் இருக்கிற மூவர் முதலிகள்.
அது ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட்
இந்த மூணு பேரோட பெரிய பெரிய வாளோட மூணு முதலிகள் அருணகிரியார் என்ன முதலில் திருவாக்கு இம்முதல் பாடல் என்று கமா ஆழ்ந்து ஓதி இத்திருப்புகழை எவரும் அனுபவிக்கலாம் அல்லவா.
சிவபெருமான், முருகன், அருணகிரி.